ஏய்.
ஏழு விளையாடு எழுத்து வர சாவடி மகன விளையாடு மகனாங்கி சாவடியிலே விளையாட்டை முடித்துவிட்டு அண்ணனை காண்பதற்காக வந்தார்.
ஆ ஆ
சோர்ந்த முகத்தோடு இருக்கக்கூடிய பொன்னரை பார்த்து, அண்ணா, என்னைக்கும் இல்லாமல் உங்களுடைய முகமெல்லாம் இன்றைய தினம் வாடி இருக்க காரணம் என்னங்கள் அண்ணா?
ஆஹா ஆ தம்பி சங்கர், இதோ நந்தாவனம் சென்று வந்த பூமலர் பறிக்க போன செம்பரிங்க பண்டார்த்து முதுவலே வாடிக்கு பக்கம் வந்து வழி சண்டை, எல்லைக்கு பக்கம் வந்து எது போராட காத்திருக்கிறேன் என்று சொல்லி முதுவலானை முத்துப்பதிச்சரி ஒரு மூணு வரி, கடல் அவதிச்சரி ஒரு ரெண்டு வரி எழுதி விட்டுக்குது பள்ளியாகப்பட்டது.
அண்ணா, ஆஹா, ஆமா, ஆம் அப்பா,
தலையநல்லூர் சீமையில வெட்டி உட்காந்து விரதங்கா வளர்த்தக்கூடிய சங்குவல்ல கொம்பம் வந்து நம்ம வைரமை அழைச்சது நந்தாவனம் அழைச்சது இந்த பள்ளிதானப்பா.
சரி, அப்படிங்க பன்றிதான் என்று சொல்லும் போது வேட்ட குறிகார விதமூத்து சங்கருக்கு எங்க கண்ணு சவக்குதி கடுங்கோவம்.
ஆ ஆ ஏ ஆகிறதே
பன்றி என்று சொல்லுடனே
ஏ
சங்கருக்கு வதருதே வேகமெல்லாம்.
ஏ வதருதே ராகமல்ல.
அண்ணா, இவ்வளவு நாளைக்கு முற்பாடு நம்மளுக்கு பன்றி எதிரியாக வந்து விட்டதா?
ஆ
அந்த பன்னிய குத்தானும் பலகூறு ஓடோடி அங்க கொம்பேன குத்தானும் குரேலி
ஆமா ஏ போறானே.
என்றுதானே நாமெல்லாம் ஒரு வாழ் வீரர் என்று சொல்லித்தான் நாம் வரலாற்றிலே நல்லாட்சி புரிந்து கொண்டு வருகின்றோம்.
ஆ ஆஹா
நம்மளுக்கு பன்றி இவ்வளவு நாளைக்கு முற்பாடு பன்றி எதிரியாக வந்திருக்கிறது அண்ணா, புறப்படுங்கள் அண்ணா, இப்பொழுதே போகலாம் என்றார்.
ஆ என்றாய்.
வேண்டாம் தம்பி, பன்றி என்றால் அது அறகுறையான பன்றியாக இருக்காது.
ஆஹா ஆஹா
நம்ம நாட்டிலே நம்ம ஊரிலே வந்து நம்ம வயல்காட்டை அழித்துவிட்டு வா சண்டைக்கு சொல்லும் போது அது அறகுறையான பன்றியாக இருக்காது.
ஆமா
தாய் தந்தை சொல்லியது போல் தானே தங்கால் சொல் தலைமையில அல்லவா?
சாரி. ஆ ஏய் ஆஹா
புறப்படப்பட்டொரு கோட்டைக்கு தங்கா ஒருவை ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு இப்பவே புறப்படலாம் அடி மேலே சடைன்னு சொல்ல அண்ணனும் தம்பியும் அவர்கள் என்று சமத்தறிகோர் பட்டூரி கோட்டைக்கு அண்ணம்பாடை தலைவன்
ஏ ஆ ஏ வராங்கோ.
எங்க அண்ணன் வருவதை அரங்கில் எங்கண்ணில் கண்டு தேடிய வக்காலிலே என்னையோ
ஆ சொன்னாங்கோ. அடியே அடிகளா எம்புறவி அண்ணமார்களா என்ற அரண்மனைக்கு வராங்கடி.
அம்மணி, அப்படிங்களா?
ஆமா.
அப்படின்னா அம்மணி, எங்களுக்கு நாங்க பக்கத்துல கூடவே இருக்கிற அண்ணமாரு வாரு எங்களுக்கு தெரியல, உங்களுக்கு எப்படிங்க அம்மணி தெரிந்தது?
ஆ அடியே அடிகளா சாந்தும் மனக்கு அடி எம்போரவி சங்கரன்னு வராங்கோ.
அம்மணி, அடடா, ஆமா,
உனக்கும் மனக்கு அடி பொன்னரண்ணே.
அடியே வாரங்கன்னு
அடிய வீதியில வந்து இருந்தா பேசிகன் பட்டு இருக்கு, தரத்தில வந்து இருந்தா தாசி என்ன
அம்மணி, ஆ, அண்ணானுக்கு பட்டு இருக்கே.
ஆனம் மேல் வரும் போது அரும்பாவி பார்த்து இருப்பா, குதிரை மேல் வரும் போது கொடும்பாவியா.
அடடா, ஆ, எங்கன பார்த்திருப்பான்
உடனே ஆராத்திகளுக்கு கொண்டு வாங்க ராதிமார்களா.
இதோ வாருங்கள் அம்மா என்று தாதிகள் அரமனைக்குள்ளே ஓடி வந்து தங்கத்தட்டு பொண்ணுத்தட்டு வெள்ளித்தட்டால் ஆளாத்திகளால் கலக்கி கொண்டு வந்து தங்கா அவர்களிடத்திலே கொடுத்தார்.
ஆனால் கொண்டாங்கடி ராதிமார்களேன்னு சொல்லி எம்பொழுது அண்ணமார்கள் தானே தங்காளுடைய தலவாசலுக்கு முன்பாக கிழக்கு முகமாக நிறுத்தி, அண்ணா அங்கே நில்லுங்க அண்ணா, அங்கே நில்லு, அங்கே நில்லு, ஆராதி அண்ணா நான் எடுப்பேன்,
ஆ அடடா, ம் ஆமா, ம் அங்கே எம்போராவி அண்ணா அங்கே நில்லுங்க அண்ணா, அங்கே நில்லும் அங்கே நில்லும் ஆனாதி அண்ணாவே நான் எடுக்கோ.
அங்கே நில்லு எம்போராவி அண்ணா பொன்னருக்கு பொன்னருக்கு திட்டி என்ன திட்டி என்ன பொழுதே நல்ல பொழுதே மாறச்செடுத்தா
திட்டி என்ன திட்டி என்ன பொன்னாருக்கு பொன்னாருக்கு திட்டி இன்னும் திட்டி இன்னும் பொழுதே நல்லா தங்கா மரத்தெடுத்தான்.
திட்டி என்ன. ஆமா ஆமா அண்ணா பொன்னாருக்கு திட்டி என்ன பொழுதும் மாறச்செடுத்தா சங்கருக்கு திட்டி என்னதான் நல்லா
ஆ ஆமா மரத்தெடுத்தான்.
வாங்கண்ணா என்று சொல்லி வருஷ வச்சாச்சு வந்து.
ஆமா சரி தங்கமே
ஆனால் அண்ணா அண்ணமார்களைத்தான் அரண்மனைக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தி எம்பொருவி அண்ணா என்று பாதங்காரி எல்லாம் பட்டாளாடிதோ வட்டிய கொண்டு வந்த பூமாளர கூகுவன.
அடடா, ம் ஆமா சரி தான் தூவி.
அண்ணா நீங்க தங்க குறிஞ்சீர சங்கரண்ண மருமெங்கோ பொண்ணுங்குறிஞ்சீர பொன்னாரண்ணா
ஆ ஆம் ஆம் உட்காருங்கோ.
அண்ணா ஏலம் போடி அருந்து ஐயம் போறவி அண்ணார்களே இளநீரு.
நீங்க வாக நீரு
அண்ணா நீங்க பாலும் போடியா இருந்து எங்க அண்ணன் போறாவியாலே வன்னீரு.
அண்ணா அண்ணா வாகந்தீரே.
அண்ணா அதிகாலை நேரத்திலே அண்ணா செங்கண்ணன் கருங்கண்ணாகத்தானே என்னை பார்ப்பது என்றால் சாதகமாக வருவீங்களே, உக்கரகரமான கோபம் கொண்டு வந்திருக்கிறீங்களே அண்ணா.
அம்மையங்காய் ஆ ஆ அம்மா தங்காய், நாங்கள் வந்த காரணமானதுதான் நம்முடைய காடுகளை அறுபதுவான் சீமை அறுபது வல்ல பூமி எல்லாம் அழைத்தது ஒரு ஒல்லு உலக்கிதான் என்று சொல்லி எண்ணி இருந்தோம் தங்காய்.
என்னங்க அண்ணா? ஆஹா அண்ணா என்னங்கண்ணா மேஞ்சுது?
ஒல்லு உலக்கு இல்லை அம்மா, நம்மளுக்கு எதிரியாக வந்திருக்கிறது.
ஆ
இங்க வன்றி எதிரியாக வந்திருக்கிறது தங்கம்மே.
ஆமா
வாடிக்கு பக்கம் வந்து வலிய போர் தொடுத்திருக்கிறது, எல்லைக்கு பக்கம் வந்து எதிர்ப்போர் அடக்காத்திருக்கிறது.
ஆஹா
மூன்று நாள் ஆறு பொழுதுக்குள்ளே சண்டைக்கு போக வேண்டுமா?
ஆ
இல்லாவிட்டால் நேருக்கு நேராக வந்து எங்க இருவரையும் குத்திக் கொள்ளக்கூடிய நரமாலை விட்டுவிட்டு உன்னை சிறையிழுத்து போவேன் வேறாட்டுக்குன்னு சொல்லித்தான் செம்பலிங்கத்தின் முதுவரை வாசகம் எழுதியிருக்கிறது.
ஆ ஆ
அதனால தங்காயி கருத வன்னிய குத்தோன மங்கு எரிகோலானு இங்க கொம்பனை குத்தோன் குருகாரி
ஆ ஆ கொடோனே
போக வீடை கூடம்மா தங்கமே போய் வாரம் பண்ணி சண்டை, போய் வாரம் பண்ணி சண்டை.
ஆஹா, ஐயோ, அன்னைக்கு போய் வாரம் பண்ணி சண்டை, போய் வாரம் பண்ணி சண்டை. ஐயோ
வாழ்த்தி வரம் கொடுத்து வாழத்து கையில் உடம்பா போய் வருகின்றேன்.
எம்புறவி சின்னண்ணா பெரியண்ணா அண்ணா உங்களுக்கு அப்பண்ணி என்ன பண்ணி என்ன பண்ணி எல்லோ பண்ணி எல்லோ பண்ணி எல்லோ
ஆ அண்ணா பண்ணி எல்லாம் நீ எல்லோ
அண்ணாரே அப்பங்காரியா படைமுடிக்கோ வந்தோ வன்னி வந்தோ வன்னியா.
அண்ணா அண்ணா பண்ணி என்ன பண்ணி என்ன பண்ணி எல்லாம் பண்ணி எல்லோ.
எம்போரவி அண்ணார்களே.
அண்ணா அண்ணா பறிமுடிக்கோ அண்ணா
ஆஹா
பறிமுடிக்கோ வந்த வன்னி வந்தோ வன்னி.
அண்ணா
அண்ணா
ஐயோ ஐயோ கொம்பனா கொம்பேனண்ணா கொம்பேனல்லோ கொம்பேனல்லோ
அண்ணா கொம்பனல்லா கொம்பே
உங்க ஐயா குளமுடிக்கோ குளமுடிக்கோ வந்த கொம்பே வந்த கொம்பே.
அண்ணா நான் கொம்பனல்லா
அண்ணா
கொம்பேனல்லா கொம்பேனல்லா கொம்பேனல்லோ
ஐயோ எம்போரவி அண்ணா
உங்களைத்தான் கொல்ல வந்தா கொல்ல வந்தோ கூத்துவானே கூத்துவானே.
அண்ணா எனக்கு பண்ணி என்ன பண்ணி எல்லாம்
ஆ தங்கமே
எந்த சின்ன நயம் போறவி.
ஆ
ஐயோ அன்னைக்கு பாரி முடிக்கோ வந்தோ வன்னிய உங்களுக்கு பங்காளியா வந்தோ வன்னிய.
தங்கமே எது சோட்டு பண்ணி உன்வரவைய எகிர்த்து சண்டை செய்துவாரே, எகிர்த்து சண்டை செய்துவாரே.
ஐயோ அன்னைக்கு கொம்பே நின்ன கொம்பே நல்ல
தங்காய்
அண்ணா அந்த கோலம் மூடிக்கோ வந்த கொம்பே ஒரு கூத்துவான வந்த கொம்பே.
தங்கமே, அந்த கொம்பான குத்தாமல் இந்த பூலோக முனிவரால குமாராசங்கு வாழ்வாரில்லை, குமாராசங்கு வாழ்வாரில்லை.
அடடா அண்ணா நீங்க வன்னி மேல சண்டை போனா உங்களுக்கு பாடி வந்து சேரும் அண்ணா என் போராளி அண்ணார்களே.
தங்காயே அம்மன் தங்காய், பன்னி மேல் சண்டை போனால் பணிகள் வந்து நேர்ந்து வரும். கொம்பன் பெருசு, குருவால் சிரசு, பன்றி பெருசு, பார்வையில் சிரசுன்னு சொல்லுகிறாயா தங்காய்?
அண்ணா நீங்களும் அந்த பன்னி மேல் சண்டை வார சண்டை கும்ப மேல் சண்டை கூட்டமிட்டு போய் பன்னியை ஜெயிச்சு பங்கு கறி போடணும், கொம்பனை ஜெயிச்சு கூறு கறி போடணும்னு சொன்னா அண்ணா பன்னி குத்தும் பார்வையில் அடிக்கணும், கொம்பம் குத்து கூர்வேல் அடிக்கணும்.
ஆம் ஆம் ஏ ஆம் சரி ஆம்
அண்ணா பட்டிக்கு ஒரு நாய் வண்ணத்துக்கு ஒரு ஆறு, ஆனவரை ஆயிரம் சேனவரை ஆயிரம், ஒத்த வழிக்கார் ஒன்னாயிரம் பேர், ரெட்ட வழிக்கார் ரெண்டாயிரம் பேரு, மறுக்கர் துருக்கர் மராட்டியார் ஏழு படைகளுமே.
ஆ சரி ஆ சரி ஆ
அண்ணா படையோ படை திரண்டு வாழையம் போது ஆண்டரண்டு அந்த எல்லை பெரிய எதிராளி சேவை பங்கு பெரு வழியாளி சேவை அந்த வீரமலக்காடு போனால் அண்ணா நீங்க பண்ணியே குத்து
ஆஹா சரி ஆ தங்கமே
அண்ணா
ஏ
ஒரு பங்கு அரிய போடுவீங்க, பங்கு அரிய போடுவீங்க.
ஆமா, நீங்க பங்கு யாரி போடுவீங்க,
ஆஹா
பங்கு யாரி போடுவீங்க.
அண்ணா நீங்க பணம் திரட்டி பானையும் திரட்டி வந்தீங்கன்னா நான் போக விட கிடப்பேன், போர்வாடு கயிறு கொடுப்பேன், நான் வாத்தி வரம் கொடுப்பேன்,
மணிகங்காய். ஆம் ஏ ஆ
அந்த வாழெடுத்து கையில் கொடுப்பேன், வாழெடுப்பேன்.
கையில் கொடுப்பேன். மணிகங்காய்,
ஆஹா
படைகள் படை போர் பொருதி போனால் மட்டுமே பன்றியை ஜெயிக்க முடியும், இல்லாவிட்டால் முடியாது.
ஆஹா
நாமல் பரமனுடைய அருள் பெற்று பிறந்தவர்கள்.
ஆ
பன்றியோ காளியினுடைய அவதாரம் பெற்று பிறந்தது, அருள் பெற்று பிறந்தது அல்லவா?
ஆ ஆஹா
அதை அழிப்பதாக இருந்தால் படைகள் வேண்டும்.
ஆஹா
பன்றி ஒன்றுதான் என்று சொல்லி எண்ணி நீங்கள் போனால் பன்னிக்கு பின்னால் படைகள் இருந்தால் நீங்கள் ஏமாந்து விடுவீங்க. அண்ணா, நம்மளுக்கு படைகளாய் இல்லாமல் இருக்கிறது படை போர் பொருதி வாங்க என்று சொல்கிறாய்.
ஆ ஆமா
அப்படியே தான் படை போர் பொருதி வாரம் தங்காய், விடை கொடுக்க நீ ரெடியாகிறமா என்று சொல்லிவிட்டு அண்ணன் அம்மனைக்கு அதி வீரசா
ஆ ஆ வந்தாங்க.
கோடகை சங்கரித்தார். பகரவையாடும் அனாங்கச்சாவடிக்கு அனுப்பி வைத்துவிட்டு வீரவாகு சாம்புகளை அழைத்தார் பொன்னாமலசாமி.
ஆஹா ஆஹா அரசே
அப்பா வீரவாகு, நம்முடைய வன்னி மேல் சடமலை எடுத்து கொம்ம மேல் சடை கூட்டமிட்டு போகத்தான் நாடெங்கும் பறை சாட்ட வேணும்.
சாமி ஆ
அதுக்காக சாட்டுப்படை போட்டு வர வேணும் அப்பா வீரவாகு.
சாமி நாடு ஊரம் பறைசாட்டணும், படையோ வடரண்டு பாளையம் தான் திரட்டணும்னு சொல்றீங்க சாமி.
என்ன ஆமா.
இது வரைக்கும் சாமி ஏதோ எங்க அப்பா எங்க காலத்துல இருந்து ஒரு சட்டி திரும்புங்க.
ஆ ஆமா.
இந்த சட்டி திரும்புறது ஒரு கோயில் கூட நோம்பி நொடினா சாட்டு பரசா ஓட்டிக்கிட்டு வருவாங்க சாமி.
சாட்டிட்டு இருந்தாங்க.
ஊர் நம்ம ஊருக்குள்ள நம்ம கிராமத்துக்குள்ள நீங்களோ பதினெட்டு பாளையம் முப்பத்தி ரெண்டு கைவாசல் இருபத்தொரு கிராமம் பெறப்படணும்னு சொல்றீங்க சாமி.
ஆ அதான். சரி. ஆமா. சரி.
அப்படி சாட்டுப்பாறை போடுறாங்க சாமி.
ஆம்.
வெங்கல பேருங்கி எங்க அப்பா தானே கருப்பு தோட்டி காத்துறீங்க சாமி.
சரி.
இருபத்தொரு கிராமம் தான் சாட்டுப்பறை போட்டு தோல் போட்டு வெள்ளாங்குளத்து வழியா வெள்ளாங்குளத்து ஊர் வழியா வரும்போது வெள்ளாங்குளத்துல தானே தண்ணி தண்ணி நிரம்பி தண்ணி ஏறி உடைக்கிறங்கிறது ஏறி தண்ணி தாண்டுறது.
ஆமா. ஆஹா. நிரம்பி. ஆம். ஆமா.
அப்படியே தானே பொங்கி நிற்கும் போதுங்க சாமி.
சரி.
ஏரி வெப்புக்கு இருந்து அந்த வெப்புக்கு சாமி வெப்பம் உடைஞ்சால் வெள்ளாங்குள ஊருக்குள்ள தண்ணி போய் ஊர் அழைச்சு போறோம்னு சொல்லி எங்க அப்பா தானே வெப்பில வெங்கல பிறங்கி உள்ள வச்சு அணை கொடுத்து வந்தாருங்க சாமி.
ஆஹா. ஆமாம். சரி. அடடா.
அப்படியே தானே சேத்து மண் எடுத்துட்டானே மேல அப்பை விட்டு மதவளை அடைச்சிட்டு வந்துட்டாருங்க.
மேல் பூச. ஆம். சரி.
வெங்கலம் இருக்கும் இடத்துல ரிஷி காவல் இருக்கு.
ஆஹாம்.
அது மூணு தலை கட்டா அங்க இருக்குதுங்க சாமி.
ஆஹாம்.
அதனால ஒரு சின்ன பூசை பண்ணவனுங்க. அது வரைக்கும்
அப்படி என்றால் அதுக்கு என்னப்பா பூசைக்க வேண்டும்?
ஆயிரம் கிடாயே, ஆயிரம் கோழி, ஆயிரம் ஜாவல், ஆயிரம் மொட்டை, ஏழு முறை சாராய, ஆறு முறை கல், கஞ்சா ரொட்டி சாமி, பச்சரிசி வதிங்கலாம், இதெல்லாம் கொண்டு போய்ங்க சாமி.
ஆம். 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 ஆஹாம். அப்படியா? சரி.
அந்த வெள்ளாங்குளம் மதுவினைக்கு சாமி பூசை பண்ணவனுங்க சாமி.
ஆம். அப்பா
ஆயிரம் ரிஷிமார்களுக்கு அன்னதானம் கொடுக்கணுங்க அரசே.
அப்பா வீரவாகு வேணுங்கக்கூடிய பொருள்களை தயார் பண்ணித்தான் வெள்ளாங்குளத்திலே பூசையை முடித்து பெண்கள் நகாரியாவது எடுத்து வாருமப்பா, சாட்டுப்பறை ஓட தயாராக வேண்டும் என்று சொல்ல ஆயிரம் கோழிகளும் ஆயிரம் கிடாய்களும் கல்லு சாராயம் அபின் கஞ்சாவுகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு பெரிய ஒரு கொப்பரையும் எடுத்துக்கொண்டு அவன் வெள்ளாங்குளக்காடு வந்தானே.
ஆஹா, நல்லதுங்க சாமி. ஆஹா ஆஹா ஆ வீரமாரே
வேதாளங்கள் ஓடி வந்ததானே.
அப்பா வீரபாகு, ஏதோ எங்களுக்கெல்லாம் கொடுப்பியா?
ஓ உனக்குத்தான் கொண்டாந்து இருக்கணும்ப்பா.
என்ன வேலை சொன்னாலும் செய்யறா.
அப்படின்னா இந்த ஆயிரம் பேரும் கோழியை பொசுக்கி வாட்டோனும் கிடாயை உரிச்சு கறி மாமசமாக வெட்ட வேணும்.
ஆஹா
கோழியும் ஆட்டையும் தான் கறி மாமிசங்களாக வெட்டி இந்த பச்சரிசியோடு போட்டு ஒரே சாதமாக சமைக்க வேணும்.
ஆ அப்படியா?
அதுக்காக முதல்ல அடுப்பு கூட்டுங்க என்று சொல்ல அடுப்பு கூட்டி கொப்பரை எடுத்து வைத்து கறி மாமசங்களை எல்லாம் தானே உரித்து தரித்து கொப்பரையில போட்டு பச்சரிசியையும் உள்ளே போட்டு சாதமாக சமைத்தது.
ஆ ஆ ஆஹா ஆ ஆமா ஆஹா
அந்த நேரத்தில் தானே வெள்ளாங்குளத்து ஏரியே ஆத்து கரும்பு வெட்டி அசையாம பந்தாத்தார், குளத்து கரும்பு வெட்டி குலுங்காமல்
ஆ ஏய் ஆ பந்தலிட்டே
மாத்து விரிச்சு மாத்திரே சாதத்தை மூணு உருண்டையாக பிடித்து வைத்து கல்லு சாராயம் அபின் கஞ்சாவுகள் எல்லாம் எடுத்துத்தான இடத்திலே பூசையை படைத்து தேங்காய் பழம் உடைத்து திருவிளக்கு ஏற்றி வைத்து அப்பத்தான் சொன்னான், ஒவ்வொரு உருண்டையாக நான் மேலே வீசுவேன், மேலே போய் கீழே வருவதற்குள்ளாக நீங்க புடிச்சுக்குங்க என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று சொல்ல வீரவாகு சாபகின்றானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
அவனார நினைச்சான நேரம்
வேளையிலே
பொன்னரிக்கு வெற்றி என்று போட்டான் ஒரு உருண்டையை.
ஆஹா
பத்து பனை உயரம் போய் பராமல் போய் கீழே வந்தது.
ஆஹா
வேதாளங்கள் பிடித்து சாப்பிட்டு விட்டால் இந்த நகாரியை நாமல் கொண்டு போக முடியாது என்று பனிரெண்டாயிரம் மகனையும் ஒன்றாக நிறுத்தி அவனே எட்டி குதிச்சு பிடிச்சு சாப்பிட்டான்.
ஏ ஆமா ஆஹா ஆஹா
அப்பத்தானே இரண்டாவது உருண்டையை எங்களுக்கு குடப்பா என்று வேதாளங்கள் கேட்க சங்கருக்கு வெற்றி என்று மேலே வீசினான்.
ஆமா ஆ
எட்டு பனை உயரம் எகிரி போய் வந்தது கீழே.
ஆஹா
அதையும் பிடித்து அவனே சாப்பிட்டான்.
ஆமா
தங்காவரவைக்கு மூன்றாவது உருண்டை தங்காவரவைக்கு வெற்றி என்று மேலே வீச கீழே வர மூணு உருண்டையும் அவனே பிடிச்சு சாப்பிட்டு விட்டு மேல போன உருண்டை கீழே வருமாய் என்று வேதாளங்கள் மேல பார்க்க கீழே வச்சிருந்த கொள்ளு கல்லு சாராயத்தை கலைத்தான் மண்டியில் போட்டு உட்கார்ந்து அப்படியே மொட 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 மொடன்னு குடிச்சு விட்டான்.
ஆஹா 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 ஆமா
குடிச்சு விட்டுத்தான் சிறுமையில போட்டு கஞ்சாவைத்தான் குடிக்க கல்லையும் சாராயத்தையும் கலக்கி குடிச்சா சும்மா இருக்குமா?
ஆ அடடா ஏ ஏய்
சரியான மப்பு ஆயிடுது. டேய், கல் குடிச்ச வாய்க்கு கடுப்பாம்பத்திலே இந்த சாராய போதைக்கு சாக்கனா
ஆ பத்திரியே
மண்டியிட்டு உட்கார்ந்துருந்தவன் ஆயிரம் மேல எந்திரிச்ச இந்த வேதாளங்களை பார்த்தது, ஐயோ அண்ணா, இத்தனை இத்தனை நம்மளை பிடிச்ச முழுங்கினாலும் முழுகிடுவேன்.
ஆ ஆ அவன் முகத்துல மல்லாண்டதான் குடிக்கிருக்கு.
பண்ணக்காசி இவனுக்கு நம்மளெல்லாம் நம்மளை பிடிச்சி தின்னாலும் தின்னு போடுவார் என்ன?
ஆமா அண்ணா நம்ம தப்பி போழைப்போம் அண்ணா, தாய் வேறு சொல்வோம் அண்ணா, ஓடி போழைப்போம் அண்ணா ஊர்வோயே.
ஆமா, ஏ சேருவோம்மா.
ஆ ஆஹா ஆஹா
அப்படியாகத்தான் வேதாளத்தைகளை மிரட்டி விட்டு அந்த சேத்திலே முழுகி கிடந்த வெங்கல நகாரித்தான் மகன் பன்னிரெண்டாயிரம் ஒன்றாக நிறுத்தி பிடிச்ச ரொத்து மேலே கொண்டாந்து வேதி மேற்கில் போட்டு அவ்விடத்திலே தான் வெள்ளாங்குள தண்ணீரையே கழுவி
ஆ ஆஹா ஆ
எடுத்து வைத்திருக்கேன்.
ஆ
காட்டானை தண்ணி குடிக்க வர ஆட்டை காட்டானையைத்தான் ஒரே அடி அடித்துக் கொன்று தோலுரித்துத்தான் மூட்டி கூந்தப்பனை காந்தப்பனை என்கிற மரத்தைத்தான் மானோடு தாவி வேரோடு முடுங்கி வேரையும் தளவையும் வெட்டி எறிந்து போட்டு திரும்பக்கோலாக எடுத்தான்.
ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஆ
எடுத்துக்கொண்டு அவன் அரமனைக்கு வந்தானே நேரோ.
வேலையிலே சாமி சமானி, நீங்க சொல்வது போல வெங்கல பெருங்கி போய் எடுத்துட்டு வந்தீங்க சாமி.
அப்பா வீரபாகு, அப்படியா?
ஆமாங்க சாமி.
அப்படி என்றால் தானே இந்த பொன்னி வளநாடு முழுமையா சீமையா நாடு கோநாடு கலகமணி வளநாடு முழுவதும் தானே வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்னமார்கள் வன்னி மேல் சென்ற படையெடுத்து கொம்ப மேல் சென்ற கூட்டமிட்டு போறார்கள்.
ஆஹா ஆஹா சாமி.
பட்டிக்கொள் நாயும் பண்ணைத்து கோலாலையும் கட்டிச்சோறும் கருமைகளாக வரவேணும்.
ஆஹா ஏ
அப்படி வரத்த வந்தால் ஐந்து ரூபாய் அவதாரம், ஆறு மாசம் சிறை தண்டனை.
சாமி இத்தனை நாளாங்க சாமி சட்டு திரும்பாச்சு, அப்படியே தோல் போட்டு கிராமத்துல சாட்டு பாரு சாட்டிட்டு வந்தானுங்க சாமி.
என்ன அடடா, என்ன?
சாமி வெங்கல் பேரங்கி சரியான கனமுங்க சாமி.
ஆமா,
இருபத்தொரு கிராமம் பதினெட்டு பாளையம் முப்பத்தி ரெண்டு கடிவாசலுக்கு சாட்டு பாறை போடணும்.
உண்மைதான்.
அதனாலங்க சாமி இந்த வெங்கல் பேரங்கி கொண்டு போவதற்கு நீங்க எனக்கு வாகனம் கொடுக்கணுங்க சாமி.
ஆம், அப்படி என்றால் தானே அப்பா வீரவாகு, நம்ம தாயார் வாங்கி வந்த வரத்தால் பிறந்த வளர்த்து மாட்டும் காளைதானே அடப்பு குற காட்டிலே தளவு பிள்ளை தின்னு தெளிஞ்ச தண்ணி குடித்து செருக்கெடுத்துக் கொண்டிருக்கிறது.
ஆ ஆ அரசே. ஆ ஆ ஆ அடடா.
அதை பிடிச்சு சீன சேனாமரத்தை மூட்டி நீ தான் நகாரியை எடுத்து வச்சு கட்டி சாட்டுப்பறை ஓட்டுவார் பாப்பா என்று சொல்லி அதே பிரகாரம் சீனி சேனாமரத்தை பூட்டி இந்த காலை மேலே நகாரியானது எடுத்து வைத்து கட்டி அவன் சாட்டுப்பாறை ஓட்டுவாரா நேரோ.
ஆ நல்லதுங்க சாமி. ஆ ஆஹா ஆ வேலையிலே.
இதனால் ஊரு சன பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், வருகின்ற வெள்ளிக்கிழமை அண்ணமார்கள் வன்னி மேல் சென்ற வழியெடுத்து கொம்ம மேல் சென்ற கூட்டமிட்டு போறார்கள்.
ஆமா ஆமா
பட்டிக்கு ஒரு நாயும் மன்னித்து கோராலும் கட்டிச்சோறும் கடும்பயணமாக வர வேணும்.
வரவேணுமா?
அப்படி வரத்த வந்தால் ஐந்து ரூபாய் அவதாரம் ஆறு மாசம் சிறை என்று சொல்லி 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 சாம்பார் பாடிச்சார் பாடிச்சார் சொந்தம் முள்ளாலை சாமி வாயினாலே
ஏய் ஆ இடும் படைச்சா ஏ சொல்லி சொல்லி எஞ்சாமி வீடும் பாடிச்சா வீடும் படைச்சா சொந்தமுள்ள எஞ்சாமி வாய்நாளே.
திடம் படைச்சார் வீரோவாகி கடத்தூரு கண்ணாடி முத்தூரு அவன் சாட்டுப்பாறை ஓட்டுவாரே நேரோ.
அடடா வேலையிலே.
அப்படித்தானே நாடெங்கும் தானவா பறை சாட்டி விட்டார்.
ஆஹா சாமி அரசே, நாடெங்கும் பரசாட்டி வந்தாச்சுங்க சாமி.
ஆ, அப்படியா ஆகட்டும் அப்பா வீரவாகு, படைகள் வரட்டும் கொஞ்சம் போரும் என்று சொன்னார்.
ஆ சாமி ஆஹா ஆ ஆ
அப்பத்தானே பொன்னாமலசாமி சொன்னார், அப்பா நம்மளுடைய செம்பகுல கண்ணாபுரத்தில் சொல்லி பன்றி குத்தும் பாரவே கொம்பன் குத்தும் கூறியவே அறுபது உயரம் பதினாறு சார் அகலமுள்ள பன்றி குத்தும் பாரவேலும் கொம்பன் குத்தம் கூறியவேல் தான் சிறுக்க வைத்த சுல்லாயுதம் போல் குத்தி இழுத்தா குடலை ஈரக்குலை அத்துட்டு வர வேணும், அடித்து வா என்று சொல்ல.
ஆ ஏய் ஆஹா ஆஹா ஆமா நல்லதுங்க சாமி.
அதே பிரகாரம் தான பன்றி குத்தும் பாரவேல் கொம்பன் குத்தும் கூறிய வேலும் அம்பவல் ஆயுதங்கள் கத்தி கத்தியும் கேடயங்களும் இதெல்லாம் அடித்து வந்தான் வீரவாகு.
ஆ ஆ ஆமா
அடித்து வந்து விநாயகர் கோயிலும் என்பதாக
சரி பாருங்க மாமா, மாதிரி படிச்சுக்கலாம்.
என்னது
ஆ
பொம்பளைங்களா உளுந்த உழுவுது பரவாயில்ல.
சரி, கொஞ்ச நேரம் படிச்சு வாங்க வாங்க தங்கா, இதை ஆஃப் பண்ணுங்க.
இதையெல்லாம் எடுத்து சொல்லணுமே.
அளவு பதில் சொல்லி.
எல்லா சேரும் அந்த.